நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது ஊர்களில் பல பேர் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக மெடிக்கல் போவாங்க. தலைவலி, கால்வலி, கண்வலி எதுவாக இருந்தாலும் அவங்ககிட்ட சும்மா வாய் வழியாக சொல்லி ஒரு மருந்து வாங்கிட்டு வந்து போடுவாங்க. அது வந்து ஒரு நல்ல செயல் கிடையாது. அது வந்து ஒரு நிரந்தர தீர்வும் கிடையாது. உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும், அது இங்கிலீஷ் மெடிசனாக இருந்தாலும் சரி அல்லது ஆயுர்வேதிக் மெடிசனாக இருந்தாலும் சரி, ஒரு மருத்துவரை பாருங்கள். அவருடைய ஆலோசனையில் அவர் சொல்லக்கூடிய மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. அதுதான் நம்மளுடைய உடல் நலத்துக்கு நல்லது. நீங்களாக ஒரு முடிவெடுத்து எதையும் பண்ணாதீங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் நிறைய நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அது இன்று முதல் ஆரம்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி வந்து முப்பது இல்லையா, முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. தென் மாவட்டங்களில் நிறைய மாவட்டங்களில் அலுவலகம் திறக்க போகிறாங்க இந்த வீக் ஃபுல்லாக. அதில் முதல் கட்டமாக வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து இன்றைக்கி ஆஃபீஸ் ஒன் ஓப்பன் பண்ணுறாங்க. பட்டினம் காத்தான் அப்படின்ற ஒரு ஏரியாவில் ராமநாதபுரத்தில் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை சாரி புதன்கிழமை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் நமது அலுவலகம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அடுத்தது வியாழக்கிழமை நாகர்கோவில், வெள்ளிக்கிழமை தேனி மாவட்டம், சனிக்கிழமை தென்காசியில் ஓப்பன் பண்ண போகிறாங்க. மேக்சிமம் தென் மாவட்டங்களில் ஆஃபீஸ் வந்துருச்சு ஆல்ரெடி. மதுரை, சிவகாசி, திருநெல்வேலி இங்கெல்லாம் இருக்குது. ஸோ நிறுவனம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துலலாம் ஆஃபீஸ் ஓப்பன் செய்யும் பொழுது அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் போய் ஆஃபீஸை பாருங்கள். உங்களுடைய டவுட் எதுவாக இருந்தாலும் இனிமேல் ஆஃபீஸ் தான் உங்களுக்கு ஃபுல்லாக ரெஸ்பான்ஸ் பண்ண போகுது. நிறைய நபர்கள் அக்கௌண்ட் நம்பர் தப்பு, ஐஎஃப்எஸ் கூட தப்பு, ஃபோன் நம்பர் தப்பு, பெயர் தப்பு, இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணிவிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, யாரை போய் கான்டாக்ட் பண்ணணும், எங்கே இருக்குது ஆஃபீஸு அப்படின்ற மாதிரி நிறைய கொஷின் இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாம் ஒரு தீர்வு காணும் வகையில் தான் நிறுவனம் ஆஃபீஸு எல்லா மாவட்டங்களிலும் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதில் இந்த வாரம் ஃபுல்லாகவே ஆஃபீஸ் ஓப்பனிங் வாரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் நேரடியாக போய் தெரிஞ்சுக்கிட்டா தான் என்ன அட்ரஸில் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் அந்த இடத்துல போய் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய டவுன்லைனுக்கோ எந்த பிரச்சனை இருந்தாலும் போய் சந்திக்க முடியும். இன்னும் சில நபர்கள் வந்து நேரடியான ஆஃபீஸை பார்க்கலாம்னு சொல்லுவாங்க ஜாயின் பண்ணும்போது. ஸோ அது மாதிரி எல்லாத்துக்கும் இந்த ஆஃபீஸை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. இது வந்து நமக்கான ஆஃபீஸ், நம்ம ஆஃபீஸ் அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க. நிறைய நபர்கள் வெளியிலிருந்து கேலி கிண்டல் பண்ண தான் செய்வாங்க. அதை நம்ம கேட்டு வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது.
நிறையா ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுவாங்க, இவ்வளோ பணம் வந்தால் அடிச்சுட்டு ஓடிடுவாங்க அப்படின்லாம் நிறையா கமெண்ட்ஸ்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறுவனம் அவங்க சொல்கிறதுக்கு எதிர்மறையாக வளர்ச்சி போயிட்டு தான் இருக்குது. ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. எல்லா நபர்களும் வருமானம் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அடுத்து ஸ்டோர் ஓப்பன் பண்ணி எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய இன்கம் வரப்போகுது. அப்போ அந்த கேலி கிண்டல் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக வேடிக்கை பார்ப்பாங்க. நம்ம தெரியாத சொல்லிட்டும் போல இருக்குது, நாமளும் ஜாயின் பண்ணியிருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கண்டிப்பாக myv three adsல ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு காலம் வரும். இது மற்ற ஆன்லைன் பிஸ்னஸ் மாதிரி முகம் தெரியாத கம்பெனியும் முகம் தெரியாத நபர்களும் கிடையாது, அல்லது இன்கம் எங்கேருந்து வருது அப்படின்னு தெரியாத ஒரு கம்பெனியும் கிடையாது. ஸ்டோர் ஓப்பன் பண்ண போகிறாங்க, அதில் அவங்க ஓனாக தயாரிக்கக்கூடிய பொருளை விற்க போகிறாங்க, அதில் இன்கம் கிடைக்கும் போது அதில் நம்மளுக்கு லைஃப் டைம் இன்கம் தர போகிறாங்க. இதுதான் ஒரு பேசிக். அது உள்ளுக்குள்ளார வந்தீங்கன்னா உங்களுக்காக தெரியும். ஒரே நாளில் ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் சொன்னால் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் புரியாது. அதனால் புதிய அலுவலகங்கள் எல்லா மாவட்டத்திலும் தமிழகம் தவிர்த்து அனைத்து மாநிலங்களிலும் வரப்போது. முதல் கட்டமாக தமிழகத்தில் ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்படி ஒரு குறைந்த நாட்களில் அதிகப்படியான மக்களை கொண்டு வந்திருக்கிற கம்பெனியும் சரி, அதிக அளவில் ஆஃபீஸை கொண்டு வந்திருக்கிற கம்பெனியும் சரி, myv three ads தவிர்த்து வேறு எதுவுமே இல்லை அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதில் பயணம் பண்ணுற உங்களுக்கும் தெரியும், வெளியில் நின்று நிறைய கேலி கிண்டல் பண்ணுற உங்களுக்கும் தெரியும், இப்படி ஒரு ஆஃபீஸு இப்படி ஒரு அலுவலகம் எங்கேயுமே வந்ததில்லை அப்படின்றது. அதனால் எல்லோரும் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, அலுவலகத்துக்கு சரியாக பயன்படுத்திங்க. நிறுவனம் சொல்லக்கூடிய விதிமுறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கீழே ஐடி எடுக்கிறது தவறு இல்லாமல் போடுங்க. ஒரு முறைக்கு நாலு முறை அவங்களுடைய விவரங்களை சேகரித்து அதை சரியாக படித்து சரியாக அந்த காலத்தில் தான் நம்ம போடுறோமா அப்படின்றத கரெக்டாக பார்த்து போடுங்க. தப்பு பண்ணிவிட்டு வருத்தப்படுறதுக்கு முன்னாடி நீங்கள் சரியாக ஒரு முறை பார்த்து பண்ணிங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்ல வாய்ப்பு, சரியாக பயன்படுத்திங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv three adsல ஜாயின் பண்ணணும். எது எதோ சொல்கிறாங்க, டெய்லியும் வீடியோ போடுறாங்க, எல்லாரும் ஆயிரத்தி எட்நூறு எடுக்கிறேங்கிறாங்க, அஞ்சு ரூபா எடுக்கிறேன்றாங்க, எஸ்ஜி ப்ரொமோஷனுங்கிறாங்க, டுவெல் லெவலுங்கிறாங்க. ஒன்றுமே புரியல அப்படின்னா உள்ளுக்குள்ளார வந்தால் தான் புரியும். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணலாம். அப்படி ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv three adsல இணைத்து விடலாம். உங்களுக்கு உண்டான ஒரு வருமானம் கண்டிப்பாக myv three adsல இருக்குது. அது உங்களுடைய முயற்சியும் நம்பிக்கையும் பொறுத்து தான் இருக்குது அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். சந்தேகம் எது வந்தாலும் தீர்த்து வைக்கலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.